ஆபாச செயலி மூலம் பெண்ணிடம் பழகி நிர்வாண வீடியோ காலில் பேசிய தனியார் நிறுவன ஊழியரை மிரட்டி சைபர் மோசடி கும்பல் பணம் பறித்துள்ளது. மோசடி பெண்ணிடம் தனியார் நிறுவன ஊழியர் சிக்கியது எப்படி? புதுச்சேரியைச் சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் ஆபாச டேட்டிங் செயலி ஒன்றை பயன்படுத்தி வந்துள்ளார். அதில் ஒரு பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் பேசி பழகியுள்ளனர். அந்த பெண் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக வீடியோ காலில் பேசியுள்ளார். அதேபோல் தனியார் நிறுவன ஊழியரும் ஆடை இல்லாமல் வீடியோ கால் மூலம் பேசியுள்ளார். அப்போது அவர் பேசிய வீடியோவை அந்த பெண் ரெக்கார்ட் செய்துள்ளார். பின்னர் அந்த நிர்வாண வீடியோவை தனியார் நிறுவன ஊழியருக்கு அனுப்பி 1 லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார். பணம் கொடுக்காவிட்டால் அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். அவர் பயந்து போய் 80,000 ரூபாயை அந்த பெண் கூறிய கணக்கிற்கு அனுப்பியுள்ளார். மீண்டும் பணம் கேட்டு மிரட்டியதால் புதுச்சேரி சைபர் கிரைம் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு முதற்கட்ட விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. சட்டவிரோத ஆபாச செயலிகளில் இயங்குவோரை புதுச்சேரி இணையவழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் எச்சரித்துள்ளார். மேலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மற்றும் டேட்டிங் ஆப் மூலம் முகம் தெரியாத நபரிடம் பேசி பழகி ஆடை இல்லாமல் வீடியோ கால் மற்றும் ஆடையில்லாத புகைப்படத்தை அனுப்ப வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளார். இணையவழி மோசடிக்காரர்கள் சமூக வலைதளங்களின் மூலம் பெண்கள் போல் பேசி பழகி ஆடையில்லாத வீடியோவை ரெக்கார்ட் செய்து வைத்துக் கொண்டு மிரட்டி பணத்தை பறித்து வருகின்றனர். இதுபோன்று கடந்த மாதங்களில் 20க்கும் மேற்பட்ட புகார்கள் பெறப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். முதற்கட்ட விசாரணையில் இணையவழி குற்றவாளிகள் பாகிஸ்தான், துபாய், கம்போடியா போன்ற நாட்டில் இருப்பது தெரிய வந்துள்ளதால் அவர்களை பிடிப்பது சவாலான விஷயமாக இருப்பதாக கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.